அதாவது சார், நமக்கு வசதியான வசனங்களையே படிச்சுட்டு பேசக்கூடாது. ஒரு யூத் ரிட்ரீட்டுக்கு போயிருந்தா ஒரு பையன் எழுந்துச்சு சொல்றான், சார் மெட்ராஸ்ல இவ்வளவு கொசு வந்ததுக்கே நோவா தான் சார் காரணம்னா. அவர் என்னடா பண்ணார்னா, அந்த பேழையில ரெண்டு ரெண்டா ஏத்தும் போது ரெண்டு கொசு நசுக்கி இருந்தா நமக்கு சாதகமா பேசின்னு போயிடுறது. அதாவது பைபிளும் ஒழுங்கா படிக்கிறது இல்ல, பிரசங்கமும் ஒழுங்கா கேட்கறது இல்ல. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், என் பக்கத்துல ஒரு பாஸ்டர் உட்கார்ந்தார். இப்போ ஐயா தொடங்கும் போது நீங்களாம் நல்லா சிரிங்கன்னு ஏன் சொன்னார்னா, சிரிக்கிறதுக்கே நம்ம ஆளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்குது. நம்மளாம் ரொம்ப அடக்கமானவங்க, அதனால தான் கடைசியில நம்மளை அடக்கம் பண்ணிடுறாங்க. சரி, பிரசங்கம் நம்ம ஒழுங்கா கேட்க சார் ஒன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆரம்பத்துல நமக்குன்னு நாலு பிரசங்கம் பண்ணுவான் சார் பர்சனலா. நம்ம லைஃப்ல, கிறிஸ்டியன் லைஃப்ல நாலு பிரசங்கம் பண்ணுவான். முதல் பிரசங்கம் எப்போ? நம்ம ஞானஸ்நானம் அப்போ. அப்ப நம்ம குழந்தையா இருப்போம், அப்ப பிரசங்கம் கேட்க முடியாது. அதுக்காக தான் ஞானத்தாய் ஞானத்தப்பன்னு ஒருத்தன் நிறுத்துறான். அவனுக்கு என்ன வேலைன்னா, அந்த பிரசங்கத்தை கேட்டு நம்ம வளர்ந்த பிறகு நம்ம கிட்ட சொல்லணும். அவன் அன்னைக்கு சண்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே வரமாட்டான். ஸோ அந்த பிரசங்கம் கேட்க முடியாது. ரெண்டாவது நமக்குன்னு ஒரு பிரசங்கம் பண்ணுவான். அது எப்போ? கன்ஃபர்மேஷன் டைம்ல, திடப்படுத்தல். அப்போ யங் பாயா இருப்போம், ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் போட்டுப்பான், அந்த பக்கம் கேன்சர் அனுப்பான். அப்போ போய் யாரோ பிரசங்கம் கேட்பானா? கேட்க மாட்டான். மூணாவது நமக்குன்னு ஒரு பிரசங்கம் பண்ணுவான். எப்போ? கல்யாணம். அப்போ போய் எவனாவது பிரசங்கம் கேட்பானா? ஆனஸ்டா சொல்லுங்க, யாருக்காவது உங்க கல்யாண பிரசங்கம் ஞாபகம் தான்? சில பேருக்கு தேதியே மறந்து போய்க்குது. அப்போவே பிரசங்கம் கேட்க மாட்டான். கடைசியா நமக்குன்னு ஒரு பிரசங்கம் பண்ணுவான். எப்போ? அப்ப கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. அப்ப நமக்குன்னு பண்ற நாலு பிரசங்கத்தை ஒழுங்காவே நம்ம கேட்கறது கிடையாது. அதனால நம்ம இஷ்டத்துக்கு பேசினுக்கிறது. ஒரே ஒரு விஷயம், சமய பணினா என்ன, சமுதாய பணினா என்ன, என்னென்னோ டெபினிஷன் எல்லாம் சொன்னாங்க சார். அதெல்லாம் தூக்கி அந்த பக்கம் வச்சிருங்க. நான் பைபிள் வசனம்லாம் சொல்ல போறதில்ல. சமய பணி என்பது கடவுளை கற்பிப்பது, சமுதாய பணி என்பது கடவுளை காண்பிப்பது. இந்த சமூகத்துக்கு கடவுளை கொண்டு போய் காட்டணும் சார். நீங்க சமய பணி ஒரு நாள் செஞ்சு வச்சிருக்கீங்களே, அந்த சமய பணினால் விளைந்த விளைவுகளை நீங்க பட்டியலிடணும் தான் எங்க அணியில சொல்றோம். ஒரு சர்ச்சு பக்கத்துல சாராய கடை இருந்துச்சு சார். போய் அந்த எம்எல்ஏ கவுன்சிலர் யார் யாருக்கோ பெட்டிஷன் கொடுத்தாங்க. ஒருத்தனும் ஒன்றும் கேட்கல. ஒன்று அந்த பாஸ்டர் சொன்னார், ஏன் நம்ம உலகத்துக்கிட்ட போகணும், நம்ம கிட்ட யார் இருக்கா, நியாயாதிபதி இருக்கார், அவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். அன்னையிலேருந்து பத்து நாள் பிரேயர் போட்டான். ஒரே பிரேயர் ரெக்வஸ்ட், சர்ச்சு பக்கத்துல சாராய கடை போயிடணும். Chain prayer, fasting prayer, family, என்னென்ன பிரேயர் இருக்கோ பத்து பிரேயர் பண்ணான் ரக ரக ரகமா. பத்தாவது நாள் பிரேயர் முடிக்கலாம், அந்த சாராய கடை அப்படியே இடிஞ்சு விழுந்துச்சு. இதே பெண்டிகாசல் சர்ச்சு தான் நேரத்துக்கு அலேலுயான்னு கத்திருப்பாங்க எல்லாரும். நீங்க தான் அடக்கமானவங்களாட்ட கத்த மாட்டீங்க. அந்த பத்தாம் நாள் சாராய கடை விழுந்த உடனே நேரம் அந்த சாராய கடைக்காரன் போய் கோர்ட்ல கேஸ் போட்டான். இவங்க ஜெபம் பண்ணி தான் இந்த சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சு. உடனே ஜட்ஜு கூப்பிட்டார் சர்ச்சுக்காரங்களுக்கு, வா வா வா, என்னமோ நீ ஜெபம் பண்ணி சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சாமே. உடனே நம்மளுங்க, ஐயா எங்க ஜெபத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையா, நாங்க இந்த மாதிரி நிறைய ஜெபம் பண்ணுவோம், அது நடக்காதுன்னு எங்களுக்கே தெரியும், எங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு ஒரு பாயிண்ட் வேணும், அவ்வளவுதான், மற்றபடி அது பில்டிங் வீக், அதனால விழுந்துச்சு ஆண்டான். உடனே ஜட்ஜி தீர்ப்பு எழுதினார், சாராய கடை விழுந்ததற்கு கிறிஸ்தவர்களின் ஜெபம்தான் காரணம் என்று சாராய கடைக்காரனே விசுவாசித்தாலும் நம்முடைய ஜெபம் காரணமில்லை என்று கிறிஸ்தவர்கள் விசுவாசிப்பதால் அவர்களை விடுதலை செய்து விடுகிறேன். நீங்க சமய பணி செஞ்ச அழகு சார். ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், ஜீவிக்கிற கடவுளை சேவிக்கிற கூட்டம். நம் கடவுள் யார்? நம் கடவுள் யார்? கடலை கடக்க வைக்கிறவர், கடல் மீதும் நடக்க வைக்கிறவர். கடலை கடக்க வைப்பார், கடல் மீது நடக்க வைப்பார். அந்த புரிதலை உங்கள் சமய பணி ஏற்படுத்தி இருக்கிறதா? ஒரு சர்ச்சில்.